அடுத்த 10 ஆண்டுகள்ல உங்களுக்கு சுகர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? எப்படிங்க 10 ஆண்டுக்கு பின்னாடி நடக்க போறத இப்பவே சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு ஒரு பிளட் டெஸ்ட் இருக்கு. ரொம்ப சின்ன பிளட் டெஸ்ட் தான். எந்த லேப்ல போனாலுமே அந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு பண்ணி சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு காலையில அந்த பிளட் டெஸ்ட்டை வந்து பண்ணேன். ஸோ அந்த பிளட் டெஸ்ட்டோட வேல்யூ என்ன வருது, அண்ட் ஆல்சோ உங்களோட HOMA IR எப்படி கண்டுபிடிக்கணும், எதன் மூலம் அந்த HOMA IR check பண்றது அப்படின்றது இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நான் doctor Christant Leo. First of all, HbA1cன்னு ஒரு டெஸ்ட்டை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது கடைசியா 3 மாசத்துக்கு முன்னாடி உங்க ரத்தத்துல சுகர் லெவல் எந்த அளவுல இருக்குது அப்படின்னு, ஹீமோகுளோபின்ல வந்து சுகர் எந்த அளவுக்கு பைண்ட் பண்ணிப்பட்டு இருக்கு அப்படின்றத அனுமானிச்சு சொல்ற டெஸ்ட் தான் HbA1cன்ற டெஸ்ட். இந்த டெஸ்ட் வந்து லாஸ்ட் 3 மாசமானதை மட்டும்தான் சொல்லும். இந்த HOMA IR value எப்படி பார்க்கணும் அப்படின்னா, உங்க பிளட்ல உள்ள இன்சுலின் லெவல் தான் ரொம்ப அதிபிரதானம். இன்சுலின் லெவல் அதிகமா இருந்தா எப்படிங்க சுகர் வரும்? இன்சுலின் தானே சர்க்கரையை கட்டுப்படுத்துது. அப்படின்னா அதிகமா இருக்கிறதுனால எனக்கு சர்க்கரை நல்லா கண்ட்ரோலா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அங்கதான் நீங்க தப்பு பண்றீங்க. நம்ம பிளட்ல இருக்கிற நார்மல் இன்சுலின் லெவல் இந்த வேல்யூ தான். சராசரியா சுரக்க வேண்டிய இன்சுலின் அதிகமா இருக்குது அப்படின்னா இன்சுலினை உடம்பு வந்து நிராகரிக்குதுன்ற ஒரு எண்ணத்துக்குள்ளாடி நம்ம வர முடியும். So long term of insulin resistance carry on into pre diabetic, pre diabetic carry on into diabetic. அவ்வளவுதான். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் தான் டைப் 2 டயபெட்டிக்கோட முதல் பிரச்சனை. காலையில வெறும் வயித்துல நீங்க சுகர் லெவல் செக் பண்ணும்போது 100க்கு உள்ளாடி இருக்கணும். அந்த 100க்கு உள்ளாடி இருக்கிற வேல்யூவையும் உங்களோட இன்சுலின் வேல்யூவையோ நம்ம இந்த ஃபார்முலா போட்டு டிவைட் பண்ணி 1க்கு கீழே இந்த வேல்யூ இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உடம்பு கண்ட்ரோல்டா இருக்கு அப்படின்னு அர்த்தம். 1 to 2க்குள்ளாடி இருக்குது அப்படின்னா ஸோ உடம்பு நார்மலா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். ஆனா 2 முதல் 2.9 வரைக்கும் ஏர்லி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். 3க்கு மேல போயிடுச்சுன்னா சீக்கிரமா இவருக்கு டயபெட்டிக் வந்துரும்ன்றதை உறுதிப்படுத்திடலாம். என்னோட வேல்யூவை பாருங்க. ஸோ இதுல 0.5 வந்திருக்கு. ஸோ ஓரளவுக்கு கன்சிடரா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்க இன்னொரு கேள்வி கேட்கலாம், சுகர் வந்தா பார்த்தா போதுமேன்றது கிடையாது இந்த டெஸ்ட். ஸோ வர்றதுக்கு முன்னாடி அனுமானிக்கிறதா இந்த டெஸ்ட். ஆனா வந்ததுக்கு அப்புறம் லாங் டைமா சர்க்கரை நோயாளிகளுக்கு இது அதிகமா இருக்குமான்னு கேட்டா கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு கட்டத்துல இன்சுலின் அதிகமா சுரந்து சுரந்து பேங்க்ரியாஸோட பீட்டா செல்ஸே டயர்ட் ஆயிரும். இதுக்கு மேல இந்த உடம்புக்கு நான் சுரந்து கொடுக்க முடியாதுடான்னு உறங்கும் போதுதான் நிறைய பேருக்கு இன்சுலினை செயற்கையாகவே வெளியில இருந்து போடுறதுக்கான காரணம். ஸோ அந்த அளவுக்கு இன்சுலின் செல்களே செத்து போயிடும். அதுக்கப்புறம் நீங்க அந்த டெஸ்ட்டை செய்து பார்த்தா கூட அவங்களோட HOMA IR எல்லாம் நார்மலா இருக்கும், சர்க்கரை நோய் கட கட கடன்னு மேலே இருக்கும். பட் இது வரும் முன்னாடி உணவுகள், exercise, high glycemic foods avoid பண்றது, ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் பண்றது, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கன்சிடர் பண்ணி உங்களோட ஹெல்த்தை நீங்க வந்து பாதுகாப்பா இருக்க முடியும். நன்றி.